ரெண்டு மூணு கஸ்டமர் லேட்டாக வந்தாங்க, மாடு எடுக்க முடியறதில்ல, எனக்கு ஏதோ ஒன்று எடுத்து கொடுங்க அப்படின்னாங்க.
ஆ. ஆ. ம்.
நம்ம ஏதோ ஒன்று எடுத்து கொடுக்குற ஆள் கிடையாதுங்க.
ம்.
நீங்கள் நெக்ஸ்ட் வீக் வாங்க, நல்ல மாடை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தாட் விட்டாச்சுங்க.
ஏங்க அப்படி சொல்லி அனுப்பிடுறீங்க?
ஆனால் நமக்கு தேவை நேமுங்கண்ணா. காசு பணம் இன்னைக்கு வருது நாளைக்கு போகுது.
ம்.
நமக்கு நேம் தான் ரொம்ப முக்கியங்கண்ணா. எல்லாரும் நம்ம மாடு வாங்குறாங்க, நம்மளும் மாடு என்னைக்கு முறையில மாடு கட்டுறாலும் நான் கிடையாதுங்க.
ம்.
நமக்கு குவாலிட்டி வைஸ்ல மாடு கட்டுறது தான் நான்.
ம்.
நம்மளது எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்ம டேஸ்ட்டுக்கு நம்ம நோட்டத்துக்கு மாடு வந்தால் மட்டும்தான் கஸ்டமருக்கு வாங்கி கொடுப்பேன்.
ம்.
கஸ்டமர் வந்து நம்மளை நம்பி வராங்கன்னா அவங்களுக்கு உண்டான நம்ம ப்ராப்பரான உண்டான சர்வீஸ் நம்ம கரெக்டாக பண்ணி கொடுப்போம்.
பத்து மாடு எடுத்தாலும் பக்காவா இருக்கணும்.
கண்டிப்பாங்கண்ணா. பத்து மாட்டுக்கு வராங்கன்னா அஞ்சு மாடு தான் எடுத்து கொடுப்பேன்.
ஓகேங்க. ஆ.
இருபது மாட்டுக்கு வராங்கன்னா பத்து மாடு தான் எடுத்து கொடுப்பேன்.
ஆ.
அந்த அளவுக்கு குவாலிட்டி வைஸ் நம்மளது என்னைக்குமே குறையாது, குறையாதுங்க.
குவாலிட்டி குறையாதுங்கிறீங்க. ஓகே. ஆ.
ஒரு மாடு செவலையில எடுத்திருக்காங்க.
ஓகேங்க.
ஒரே சுழி தானே, ராஜா சுழியோட அமைஞ்சிருக்கு. ஆறு பல்லு ரெண்டா நீத்து.
ஆ. கௌதம்ண்ணா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை கருங்கல்பாளையம் சந்தைக்கு வந்திருக்கோம்.
அண்ணா. ஆமாங்க,
சந்தையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம காலையிலேருந்து நீங்கள் சூஸ் பண்ணுற எல்லா மாடையுமே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு கஸ்டமர் எல்லாமே வந்திருக்கிறாங்க.
கண்டிப்பாண்ணா. ஆமாங்க.
எல்லா கஸ்டமருக்கும் எப்படிங்க திருப்திகரமாக எடுத்தாச்சா, இல்லை இன்னும் கஸ்டமருக்கு எடுக்க வேண்டியிருக்காங்களா?
இன்னும் வந்த கஸ்டமர் எடுத்திருக்காங்கன்னா இன்னொரு நாலு மாடு மட்டும் எடுக்கிறாங்க. கஸ்டமர் பார்த்துட்டு இருக்காங்க, அவனுக்கு கொஞ்சம் செட் ஆகல.
ஓகேங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகவே நம்ம ஃபுல்லாகவே ஹெச்எஃபாகவே எடுத்தாச்சு.
ஆமாங்கண்ணா.
சரிங்க. இப்போ வந்து சந்தைக்கு வர்ற மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதை தேர்வு செஞ்சு வரலாம், என்ன குவாலிட்டியில் நம்மளை எதிர்பார்த்து வரலாங்க?
ம் அண்ணா, சந்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க செலெக்ஷன் அவங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி மாடு எல்லாமே வருதுங்கண்ணா.
ஓகேங்க.
பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாடு பார்த்தாங்கன்னா அதில் ஒரு மாடு ரெண்டு மாடு செலெக்ஷன் பண்ணி எடுக்கலாம்.
ஓ.
இதே மாதிரி சந்தையில பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கில் மாடு பார்க்கலாங்கண்ணா.
ஓகேங்க.
அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம மாடு எடுத்துக்கலாம்.
ம்.
எந்த டைப்ல வேணாலும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல பிரீட் வைஸ்ல வேணாலும் எடுத்துக்கலாம், ஜெர்சியில் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்.
அவங்க கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி மாடு நம்ம செலெக்ஷன் பண்ணி எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம். கஸ்டமர் விருப்பத்துக்கு மாடு எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம்.
ம். அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் அதிகமாக இருக்குங்கிறீங்க.
செலெக்ஷன் அதிகமாக இருக்கும், வெரைட்டிஸ் அதிகமாக இருக்கும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம்.
ஆ. ஆ. சரிங்க.
அதுக்கு தான் மார்க்கெட் செலக்ட் பண்ணி வருது.
ஓகேங்க. ஆ, அதாவது ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாரையுமே எப்பவுமே நீங்கள் சொல்லுவீங்க, யாரையுமே நம்ம ஃபோர்ஸ் பண்ணுறது இல்லை.
ம் கண்டிப்பா
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்து கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா, கண்டிப்பா கண்டிப்பா.
அது இங்கே வந்தால் தான் அமையும், அப்படிதானுங்க?
ஆமையன். ஆமாண்ணா, பார்க்கலாங்கண்ணா.
சரிங்க. இப்போ ஒவ்வொரு மாடாக பார்க்கலாமா? பார்க்கலாங்க.
ஆமாங்கண்ணா.
ஃபஸ்ட்டுங்க.
அண்ணா ஃபர்ஸ்ட் பார்க்க மாறது பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல டாப் குவாலிட்டி ஹெவி சைஸுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்குங்கண்ணா.
ஆ.
ஒரு நாளைக்கு ஒரு இருபத்தஞ்சு லிட்டருக்கு மேலே கறக்குங்கண்ணா. நல்ல மடி செட்டு ஃபார்ம் டைப் போகுதுங்கண்ணா.
ஓகே. ஓகேங்க. ஆ, ஓகேங்க.
மொத்தம் ஒரு அஞ்சு மாடு பொள்ளாச்சி போகுதுங்கண்ணா.
ஓகேங்க.
ஃபர்ஸ்ட் அஞ்சு மாட்டி பார்க்கலாங்க.
ஆ.
அடுத்து இது பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்துங்கண்ணா, ஆறு பல்லு. இது நல்ல மடி செட்டு.
சரிங்க.
இது நாளைக்கு ஒரு நாளைக்கு முப்பது லிட்டர் தாராளமாக கறக்கும்.
ஓ, ஓகேங்க.
நல்ல குவாலிட்டியான மாடு.
ஆ.
இதுவுமே நல்ல ஹெவியான மாடுன்னா இது ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கும். நல்ல மடி செட்டு, ஆறு பல்லு.
ஓகேங்க. ஆ, ஓகேங்க. அண்ணா, இதெல்லாம் மெயின்டெனன்ஸ் எப்படிங்க?
மடி பாருங்க எப்படி இருக்கு. ஆனால் அவங்க ஃபார்ம் டைப் தான் போறாங்க.
ஓகேங்க.
ரெகுலராக நம்ம ஒரு நாலஞ்சு டைம் மாடு கொடுத்துருக்கோம்.
ஓ, சூப்பருங்க.
அவங்க ஒரு நூறு மாட்டுக்கு மேலே வச்சிருக்காங்கண்ணா பண்ணையில், Regular customer.
ஓ, ரெகுலர் கஸ்டமர். சரிங்க.
அடுத்து இது பார்த்தீங்கன்னா ஃபேக்ட் கண்டனுக்காக ஆல் பிளாக் எடுத்திருக்காங்க.
சரிங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டருக்கு மேலே கறக்குன்னா ரெண்டா நீத்து ஆறு பல்லு.
ம்.
இது பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு ரெண்டா நீத்துங்கண்ணா.
ம்.
இது வந்து இப்போதான் கண்ணு போட்டுச்சு, நான் வாங்கி கட்டினது கண்ணு போட்டுச்சு, காலை கண் போட்டிருக்கு.
சரிங்க.
இது ஆவரேஜாக இருபது லிட்டருக்கு மேலே கறக்குங்கண்ணா.
ஆ, கஸ்டமர் கூப்பிட்டு பேசிடலாமாண்ணா?
கஸ்டமர் இருக்காங்கண்ணா.
ஓகேங்க.
மொத்தம் அஞ்சு மாடு ஒரே மாதிரியே செலக்ட் பண்ணி எடுத்திருக்கேன்.
அஞ்சுமே ஒரே ஒரே மாதிரி பிராண்டாகவே எடுத்தாச்சுங்க.
அண்ணன் தான் எடுத்திருக்காரு.
சரிங்க.
ஆ அண்ணா வணக்கங்க.
வணக்கங்க.
அண்ணா நீங்கள் அண்ணனை எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறீங்க? யாருக்குன்னே நாலு முறை வந்து எடுத்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சொன்னாப்புல, எப்படிங்க?
ஆமாம், ஒரு ஆறு மாதமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகேங்க.
இதோட ஃபோர்த் டைம் நான் இங்கே வந்து மாடு எடுக்கிறது.
ஆ ஆறு மாதத்துக்குள்ளே நாலு டைம் எடுத்துட்டீங்களா?
நாலு டைம் எடுத்து
ஓகேங்க. ஆனால் எப்படி அண்ணன் பண்ணி கொடுக்குறாங்க? இதுக்கு முன்னுக்கூட்டி வந்ததெல்லாம் எப்படி இருந்துச்சு? நீங்கள் என்ன மாதிரி கேட்டு வந்தீங்க எப்படிங்க?
நம்ம திருப்திக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுக்குறாரு. நம்ம எப்படி கேட்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரியான மாடு.
நம்ம விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி. சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன மாதிரிங்க ஃபார்ம் டைப் பண்ணியிருக்கிறீங்க?
ஆமாம்,
ஒரு ஆவரேஜாக ஒரு மாடு வந்து நீங்கள் என்ன குவாலிட்டியில் கேட்குறீங்க?
நான் குறைஞ்சது பதினஞ்சுலேருந்து இருபதுக்கு மேலே கேட்பேங்க.
பதினஞ்சுலேருந்து இருபதுக்கு மேலே.
இருபதுக்கு மேலே.
ஏன்னா அண்ணன் வந்து எப்பவுமே சொல்கிறது மினிமம் பதினஞ்சு இருந்தால் தான் ஒரு ஃபார்மை ரன் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உங்களோட அனுபவத்தை ஷேர் பண்ணுங்க. அண்ணன் எப்படி எடுத்து கொடுக்குறாப்புல எப்படிங்க?
அதான் நம்ம என்ன மாதிரியான நம்மளும் பார்க்குறோம். அவர் என்ன மாதிரியான மாடு செலக்ட் பண்ணுறாரு பார்த்துட்டு நம்ம என்ன கேட்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாடு இருக்கான்னு பார்க்குறாங்க.
ம் ம் ம்
அப்புறம் எல்லாமே செக் பண்ணுறாரு, சுழி செக் பண்ணுறாங்க, காம்பு செக் பண்ணுறாங்க, எல்லாமே நீட்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுக்குறது.
ம் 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 நமக்கு பிடிச்ச மாடை மொத்தத்தை செலக்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க.
ஆமாம்,
சரிங்க. நம்ம நமக்கு எந்த ஊருங்கண்ணே?
பொள்ளாச்சிங்க.
ஓகேங்க, ஓகே. ரொம்ப நன்றிங்க. சூப்பருங்க. அண்ணா அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஷார்ட்டாக பேசினாலும் தெளிவாக சொல்லிட்டாப்புல, பிடிச்ச மாதிரி நீங்கள் எடுத்து கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி.
ஓகே. ம் கண்டிப்பா கண்டிப்பாண்ணா,
ஆனால் இப்போ நம்ம பிடிச்ச மாதிரி மாடு எடுக்கணும் அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா நிறையாவே வந்து நேரம் செலவிட வேண்டியது இருக்கு.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பா
கண்டிப்பாக. அதாவது காலையில் சந்தைக்கு எத்தனை மணிக்கு வரணும், அவங்க எவ்வளோ நாளில் நம்ம கூட இருந்தால் நல்லா அமையும்?
அண்ணா. காலையில நம்ம கஸ்டமர் வர டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணிக்கு வந்தா போதுங்கண்ணா.
சரிங்க.
மூணு மணிக்கு மார்க்கெட்டுக்கு வந்தா போதுங்க.
ம்
அவங்க பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஸ்டார்ட் ஆகிற டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டரை மணிக்கு ஸ்டார்ட் ஆயிரும்.
ஓகேங்க.
ஒரு மூணு மணிக்கு உள்ள வந்தாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடு நம்ம ஒரு ஒரு மாடா நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடலாங்க.
ஆ
ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு உள்ளார எல்லாம் நல்ல மாடா ஓரளவுக்கு சேல் ஆயிருங்கண்ணா.
ம்
நல்ல தெளிவான மாடு, நல்ல குவாலிட்டியா ஓரளவுக்கு ஹை பட்ஜெட் போட்டு வாங்குற கஸ்டமர் வந்து ஒரு மூணு மணிக்கு கம்பல்சரி உள்ள வந்துடணுங்கண்ணா. ஒரு ஆறு மணிக்கு மேல வந்துட்டு இன்னைக்கு கூட ஒரு ரெண்டு மூணு கஸ்டமர் லேட்டா வந்தாங்க, மாடு எடுக்க முடியறது இல்லை, எனக்கு ஏதோ ஒன்று எடுத்து கொடுங்க அப்படின்னாங்க.
கண்டிப்பாங்க. ஆ ஆ ம்
நம்ம ஏதோ ஒன்று எடுத்து கொடுக்குற ஆள் கிடையாதுங்க.
ம்
நீங்க நெக்ஸ்ட் வீக் வாங்க, நல்ல மாடா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தாட்டி விட்டாச்சுங்க.
ஏங்க அப்படி சொல்லி அனுப்பிடுறீங்க?
ஆனா நமக்கு தேவை நேமுங்கண்ணா. காசு பணம் இன்னைக்கு வருது நாளைக்கு போகுது.
ம்
நமக்கு நேம் தான் ரொம்ப முக்கியங்கண்ணா. எல்லாரும் நம்ம மாடு வாங்குறாங்க, நம்மளும் மாடு என்னைக்கு முறையில மாடு கட்டுறாலும் நான் கிடையாதுங்க.
ம்
நமக்கு குவாலிட்டி வைஸ்ல மாடு கட்டுறது தான் நான்.
ம்
நம்மளது எப்பயுமே பாத்தீங்கன்னா நம்ம டேஸ்ட்டுக்கு நம்ம நோட்டத்துக்கு மாடு வந்தா மட்டும்தான் கஸ்டமருக்கு வாங்கி கொடுப்பேன்.
ம்
கஸ்டமர் வந்து நம்மளை நம்பி வராங்கன்னா அவங்களுக்கு உண்டான நம்ம ப்ராப்பரான உண்டான சர்வீஸ் நம்ம கரெக்டாக பண்ணி கொடுப்போம்.
பத்து மாடு எடுத்தாலும் பக்காவாக இருக்கணும்.
கண்டிப்பாங்கண்ணா. பத்து மாட்டுக்கு வராங்கன்னா அஞ்சு மாடு தான் எடுத்து கொடுப்பேன்.
ஓகேங்க. ஆ
இருபது மாட்டுக்கு வராங்கன்னா பத்து மாடு தான் எடுத்து கொடுப்பேன்.
ஆ
அந்த அளவுக்கு குவாலிட்டி வைஸ் நம்மளது என்னைக்குமே குறையாது, குறையாதுங்க.
குவாலிட்டி குறையாதுங்கிறீங்க. ஓகேங்க. ஏன்னா வந்து அளவு எட அளவா எடுத்தாதான்.
தரமா நம்ம வீடியோல வர நேர்ல வர நேர்ல வர கஸ்டமருக்கு தெரியும் நம்ம குவாலிட்டி எப்படி, நம்ம செலெக்ஷன் பண்றது எப்படின்னு காலையில இருந்து எல்லா கஸ்டமர் கூட இருக்கிறவங்களுக்கும் தெரியும்.
ம் ம்
வராத கஸ்டமர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த வீடியோல பாக்குறாங்க, மாட்டுங்களை நம்ம தெளிவா காமிக்கிறோம், கஸ்டமரையும் பேச வைக்கிறோம், தெளிவா பண்ணிட்டு இருக்காங்கண்ணா.
ம் ம் ம்
வர கஸ்டமர் திருப்திகரமா மாடு எடுக்கலாம்.
ஓகேங்க. அடுத்த மாடு பார்க்கலாமாண்ணா?
அடுத்த மாடு பார்க்கலாம்.
ஓகேங்க. ஆ
அடுத்து பாத்தீங்கன்னா ஆல் பிளாக்ல ஒரே மாடுன்னா அவங்க ரெண்டு மாடு கேட்டு வந்திருந்தாங்க ஒரு அறுபது அறுபது ரூபா பட்ஜெட்ல.
சரிங்கண்ணே. ஆ ஓகே.
நான் ஒரே மாடா ஒரு இருபது லிட்டர் கறக்கிற மாதிரி ஒரு மீடியம் ரேட்ல இருந்தா போதும் அப்படின்னாங்க.
ஓகேங்கண்ணே.
ஒரு இருபது லிட்டர் கறக்கிற மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஓகே, கஸ்டமர் கூப்பிடலாமாங்க?
கஸ்டமர் இருக்காங்க.
ஆ ஓகேங்க.
அண்ணா வணக்கங்க.
ஆ வணக்கங்க.
அண்ணா நீங்கள் ரொம்ப நேரமாக அண்ணன் ஃபாலோ பண்ணி அவங்க கூடயே இருந்தீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அமைஞ்சுதுங்க இன்னைக்கு?
நாங்கள் எதிர்பார்த்தோம் நல்ல மாடாக அந்த அண்ணன் கொடுத்தோம். நாங்கள் அறுபது ரூபா பட்ஜெட்டில் பார்த்தோம்.
ஆ
ஒரே மாடு நறுக்குன்னு எடுத்து தரேன் அப்படின்னு நல்ல மாடு எடுத்துட்டாங்க.
நல்லா ஒரு ஒரே மாதிரி நாள் குவாலிட்டியாக எடுத்து கொடுத்துட்டாங்க.
குவாலிட்டியான மாடாக எடுத்துருக்காங்க.
என்ன கறவையில் கேட்டிருந்தீங்க, எப்படி அமைஞ்சுதுங்க?
நாங்கள் பதினஞ்சு லிட்டர் அந்த மாதிரி கேட்டிருந்தோம்.
ஓகே
அண்ணன் இருபது லிட்டரே ஒரு மாடு நறுக்குன்னு எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
சரிங்க. இது ஒரு லிட்ரு நல்ல ஒரு மடிக்கம்பு செட்டோட சூப்பராகவே
ஆ
ஆல் பிளாக்கு எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகும்னா எஸ்என்எஃப் ஃபேக்ட் வரும்.
இருக்கு. சரிங்க. ஆ ஓகேங்க.
நல்ல மாடுங்கண்ணா.
ஆல் பிளாக் செலக்ட் பண்ணாலே ஓரளவு கொஞ்சம் நல்லா இருக்கும்னுங்க.
எஸ்என்எஃப் ஃபேக்ட் வருங்க.
எஸ்என்எஸ் ஃபேட் வரும். ஆனால் நீங்கள் எத்தனை மாடு சேர்க்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிறீங்க?
நாங்கள் ஒரு பத்து மாடு இப்போ ஃபஸ்ட்டு ஒரு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வர்றோம்.
பத்து மாடு.
அண்ணன்ட்ட வந்து அறிமுகம் ஆகிட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்குவோம் அப்படின்னு.
ஆ சரிங்க. இதோட குவாலிட்டி எப்படின்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க.
ஆ ஆமாம், புதுக்கோட்டைண்ணே.
ஓகேங்க. நமக்கு எந்த ஊருங்க? சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆ.
சூப்பருங்க. அண்ணா அடுத்து பார்க்கலாமாண்ணே?
அண்ணா அடுத்து பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடுங்கண்ணா.
சரிங்க.
ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தலைச்சங்கடாரி. இதுவும் நாலு பல்லு, இது நாலு பல்லு.
ஆ
அவங்க மேக்ஸிமம் தலைச்சங்கடாரில ஒரு இருபது லிட்டர் கறக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஒரு பதினஞ்சு நாள் டைம்ல கேட்டிருந்தாங்கண்ணா.
ஓகேங்கண்ணே. ஆ
ரெண்டுமே நல்ல மொட்டையில் அமைஞ்சிருக்கு.
ஓகேங்க.
ரெண்டுமே நல்ல மாடு, சுழி சுத்தம்.
ம் ரெண்டும் சேர்த்து என்ன கறவைங்க சொல்லலாம்?
அண்ணா எடுத்திருக்காரு, அண்ணன்ட்டு பேசுங்க. அண்ணா ரெண்டு சேர்ந்து ஒரு நாற்பது லிட்டர் வரணும்.
நாற்பது கேரண்டியாகவே வந்துடும்.
ஒரு முப்பத்தஞ்சு டு ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது லிட்டர் வரும்.
ஓகேங்க. ஆ பேசலாமாங்க?
நான் பேசுறேன்.
ஆ அண்ணா வணக்கங்க.
ஆ வணக்கம் வணக்கம்.
ஆ அண்ணா நம்ம எந்த ஊருங்க?
அண்ணா பக்கத்தில் கொங்கனாபுரத்துல தான் வரேங்க.
சரிங்க.
ரொம்ப நாளாக ஆனால் நான் வருஷ கணக்காக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேங்க.
ஓ சூப்பருங்க. ஆ
ஆனால் மாடு இப்போ தான் எடுக்க வந்திருக்கோம்.
சரிங்க. ஆ
நாங்கள் ஒரு இது எடுத்துகிட்டு போங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாடு கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்குங்க.
ஆ அண்ணனே சொல்லி வாங்கி கொடுத்துட்டாப்புல.
ஆமாம், அண்ணனே சொல்லி வாங்கி கொடுத்துட்டாரு, இது எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ
முன்ன பின்ன பார்க்காதீங்க எடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்துட்டாரு.
ஆ சரிங்க சரிங்க.
இது தம்பிக்கு தான் எடுத்துருக்குங்க. ஆல்ரெடி அஞ்சு மாடு வச்சிருக்கு அப்படி. சரி, எங்கிட்ட இருக்கிறதெல்லாம் ஒரு பதினஞ்சு லிட்டர் பத்து லிட்டர் பீசுற மாதிரி மாடு தான் இருக்குது.
ம் ம் ம்
சரி, கொஞ்சம் நல்லா ஹெவியாக ஒரு இருபது லிட்டரில் கேட்டோம்.
ம் இங்கே செலெக்ஷன் எப்படிங்க இருக்குது சந்தையில் பொறுத்த வரைக்கும்?
அண்ணன் அதை மாதிரி தரமாக அமைச்சு கொடுத்துட்டாரு. செலெக்ஷனுங்க நிறைய மாடு வருதுங்க.
ஓகேங்க.
அவருக்குன்னு தெரிஞ்ச வியாபாரிகிட்ட தான் வாங்கி கொடுக்குறாரு.
ம் ம் ம்
ஏதாவது மிஸ்டேக்னா மாற்றி தர மாதிரி தெரிஞ்ச ஆளுகிட்ட தான் வாங்குறாரு. அந்த மாதிரி குவாலிட்டியாக செலக்ட் பண்ணி தான் கொடுக்குறாரு. அப்படி.
ஓகே. காரணம் என்ன?
அண்ணா பொருள் தெளிவாக இருக்கணும்.
ஆ
நமக்கு போய் ஒரு எல்லாம் ஏனோ தானோன்னு வாங்கி கொடுத்தோம்னா அங்கே போய் தீனி எடுக்காது, ஒன்று ஒன்று தாலி தண்ணி எல்லாம் எதுவும் குடிக்காது.
ஆ ஓகேங்க.
தெளிவான ஆளுங்கிட்ட வாங்கி கொடுத்துட்டோம்னா ப்ராப்பராக எதை தவறுனாலும் சொல்லலாம்.
ஆ
ஏதோ ஒன்று ரொம்ப சின்ன சின்ன விஷயம் வந்தால் நம்ம பார்த்துக்கலாம். ரொம்ப முடியாத பட்சத்துக்கு நம்ம ஏதோ ஒன்று சப்போர்ட் பண்ணி கொடுக்கலாங்க.
ஓ சப்போர்ட் பண்ணிக்கலாம் அதுக்காக.
அதனால தெரிஞ்ச ஆளுகிட்டனாலும் தெரிஞ்ச ஆள்கிட்ட வாங்கினாலும் நல்ல மாடு மட்டும் தான் வாங்கி கொடுப்பாங்க.
ஆ
சும்மா தெரிஞ்ச ஆள்கிட்ட வாங்குறோம் ஏனோ தானோன்னு வாங்கி கொடுக்குறது ஆள் கிடையாது.
ம்
தெரிஞ்ச ஆள்கிட்ட வாங்கினாலும் பொருள் தெளிவாக இருந்தால் மட்டும்தான் நம்ம பக்கத்தால் நிற்போம்.
கேரண்டியாக இருக்கணும்.
கேரண்டியாக இருக்கணும், பொருள் தெளிவாக இருக்கணும்.
மொத்தத்தில் தெளிவாக இருக்கணும்.
காசு பணம் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க வந்து எல்லாம் பெரிய ஆளும் வராங்க, மீடியம் மிடில் கிளாஸ் ஃபேமிலி வராங்க, ஒன்றும் இல்லாதவங்க கடன் வாங்கிட்டு வராங்க.
ம்
அப்படிங்கும் போது நம்ம காசுங்கிறது வந்து நம்ம கஷ்டங்கிறது கஸ்டமர் கஸ்டமருங்கிறது எல்லாமே ஒன்று தான்.
கண்டிப்பாங்க. ஆ
காசு கோடீஸ்வரங்க இல்லாதப்பட்டவங்களாம் நமக்கு தெரியாது.
ம்
நமக்கு வர கஸ்டமருக்கு நம்ம எப்பயுமே ஒரே மாதிரி தான் இருக்கணும்.
ம் கரெக்டான ரெஸ்பெக்ட்டு.
ஒரே மாதிரி கரெக்டாக தான் இருக்கணும், கரெக்டாக பண்ணி கொடுக்கணும்.
ம் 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 ம்
இது லைஃப் லாங் பிஸ்னஸ். இது நம்ம தொடர்ந்து போயிட்டே இருக்கோம். இது இன்னும் தொடர்ந்து போவோம்னா நம்பிக்கை இருக்கு.
ம்
நல்ல மாடாக எடுத்து கொடுப்போம், தெளிவாக பண்ணலாங்க.
ஓகேங்க. வணக்கம் அண்ணா.
உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சாண்ணே?
நல்லா சந்தோஷங்கண்ணா, சாட்டிஸ்ஃபைடு.
ரொம்ப சந்தோஷம். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். ம் அண்ணா அடுத்து பார்க்கலாமாண்ணே?
அண்ணா அடுத்து பார்க்கலாங்கண்ணா. அடுத்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கஸ்டமர்னா நம்ம ரெகுலராக பண்ணைக்கு ஏற்றுறோம் தான்.
சரிங்க.
ஒரு கஸ்டமர் வந்தார், செலெக்ஷன் பண்ணாரு, பேமெண்ட் பண்ணிட்டு கிளம்பிட்டாரு.
ஓகேங்க. ஆ சரிங்க.
நம்ம தான் லோட் பண்ணணும்னா தலைச்சங்கடாரி பல்லே போடலிங்கண்ணா.
ஓகேங்க. ஓ சூப்பருங்க.
இந்த மாடு என்ன பல்லே போடலிங்க, கெ கெடேரிக்கன் போட்டிருக்காங்கன்னா நல்ல மடி செட்டு.
கண்ணு போட்டுச்சாண்ணே? ஆ ஆ
ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது லிட்டருக்குள்ளே எதிர்பார்க்கலாங்க. ஏன்னா தலைச்சங்கடேரினால பல்லு போடாத கெடேரினால ஒரு இருபது லிட்டருக்கு மேலெல்லாம் சொல்ல வேணாம்.
ஓகேங்க. ஆ
ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதுக்குள்ளே எதிர்பார்க்கலாங்க, கேரண்டியாக வருங்க.
கேரண்டியாக வந்துடும். ஓகேங்க.
அடுத்து ஆறு பல்லு ரெண்டாம் நீத்து மாடுங்கண்ணா.
இதுவும் அண்ணனுக்கு தானே?
இது வந்து நம்ம இல்லை அண்ணனுக்கு எடுத்து அது பெரிய மாடுங்கண்ணா.
ஓ சூப்பருங்க.
அது ஒன்று இது ஒன்றுங்கண்ணா.
ஆ
இது ஒரு கஸ்டமர் எடுத்திருக்காங்க. ஆறு பல்லு ரெண்டாம் நீத்து, ஒரு இருபது லிட்டருக்கு மேலே கறக்கும்.
ஆ
அண்ணன்ட்டு பேசலாம் வாங்க.
ஆ
சரி வாங்க.
சரிங்க.
தெளிவாக வேணும், உங்க கிளைமேட்டில் வேணும், ஒரு இருபது லிட்டருக்கு மேலே வேணும்னு கேட்டிருந்தாங்க.
ஆ ஆ
கொம்பு டைப்ல நல்ல குவாலிட்டியான மாடு அமைச்சு கொடுத்துருக்கு.
இது கிளைமேட் அடாப்ட் ஆகுமாண்ணே?
Climate adapt.
Climate adapt ஆகும். அண்ணா நமக்கு எந்த ஊருங்க?
நமக்கு மேட்டுப்பாளையங்க.
ஓகேங்க. அண்ணா இப்போ வந்து அண்ணன்கிட்ட என்ன கறவையில் கேட்டிருந்தீங்க, எப்படி அமைஞ்சுதுங்க?
நாங்கள் இருபது லிட்டர் குறையாம இருக்கணும்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பில் வந்தோம்.
சரிங்க.
அதே மாதிரி நல்ல முறையாக ஒரு மாடு அமைஞ்சிருக்குதுங்க.
ஓகேங்க.
இது ஒரு ஃபார்ம் டைப்பில் தான் எடுத்திருக்கேன்.
ஆ
ஆல்ரெடி வீட்டில் ஒரு ஏழு எட்டு மாடு இருக்குது.
சரிங்க.
நெக்ஸ்ட்டு வந்து இன்னும் ஃபார்மை கொஞ்சம் டெவலப் பண்ணலாம், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்படின்னு சொல்லி சாம்பிள் தான் எடுக்க வந்தேன்.
ம் ம் இது சாம்பிளுக்காக தான், இன்னும் அதை எடுத்து டெவலப் பண்ண வேண்டியிருக்கு.
ஆமாம், டெவலப் பண்ணலாம்.
ஓகேங்க. என்ன வரைக்கும் சேர்க்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கிறீங்க?
நான் ஒரு இருபதுலேருந்து முப்பது மாடு சேர்க்கலாம்னு சொல்லி ஒரு ஐடியா.
கறவைக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னா. ஓகேங்க ஓகேங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்க அண்ணா.
சரி.
அண்ணா
ரொம்ப டாப் குவாலிட்டியாகவே எடுத்து கொடுத்துருக்கிறீங்க.
நல்ல மாடுங்கண்ணா, நல்ல வெயிட்டான மாடு, கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்குண்ணா.
ஓகேங்க ஓகேங்க.
ம் அடுத்து பார்க்கணும்.
அடுத்து பார்க்கலாமாண்ணே?
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு கொம்பு டைப்ல மொத்தம் ரெண்டு மாடு எடுத்து மாடு எடுத்திருக்காங்க. ஒரு ஹெச்எஃப்ல ஒன்று, ஜெர்சியில் ஒன்று எடுத்திருக்காங்க.
ஓகேண்ணே.
கஸ்டமர்கிட்ட பேசலாம் வாங்க. வாங்க வாங்க, அட வாங்க
வணக்கங்கண்ணா.
நான் திண்டுக்கல்லேருந்து வந்துருக்கிறீங்க. அண்ணனை எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணியிருக்கிறீங்க?
நான் ஒரு ஒரு வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டேண்ணா.
ஓகேங்க, ரெகுலராக ஃபாலோ பண்ணியிருக்கிறீங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன குவாலிட்டியில் கேட்டிருந்தீங்க, எப்படி அமைஞ்சிருக்குங்க?
இல்லை, நாங்கள் கேட்ட குவாலிட்டி நாங்கள் ஜெர்சியில் ஒன்று ஹெச்எஃப்ல ஒன்று கேட்டிருந்தோம்.
ம்
அதே மாதிரி ஜெர்சியில் ஒன்று ஹெச்எஃப்ல ஒன்று எடுத்தோம்.
ரெண்டுமே தரமாகவே எடுத்தாச்சு. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துட்டீங்க.
தரமாக தான் எடுத்து ஆ நல்லா பிடிச்ச மாதிரி.
ஓகேங்க. இப்போ அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஹேண்டில் பண்ணி எடுத்து கொடுத்துருக்காப்புல? இப்போ நீங்கள் கேட்டதுக்கும் எடுத்து கொடுத்ததுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கா, இல்லை நல்லாவே எடுத்து கொடுத்துருக்காப்புலையா?
நாங்கள் நாங்கள் எதை எதிர்பார்த்து வந்தோமோ அதை எதிர் எடுத்து கொடுத்துருக்காரு.
ம் உங்க மனசு புரிஞ்சு எடுத்து கொடுத்துட்டாப்புல.
ஆ மனசுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்து கொடுத்து.
சரிங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கஸ்டமருமே சொல்றது நம்ம எதிர்பார்ப்பை வந்து பூர்த்தி செஞ்சிடறாங்க அப்படிங்கிறது, அது எப்படிங்க?
அண்ணா. கண்டிப்பா அண்ணா அவங்க குவாலிட்டி வைஸ் நம்ம கேட்டுக்கிறது, கிளைமேட் வைஸ் கேட்டுக்கிறது, பட்ஜெட் வைஸும் கேட்டுக்கிறது.
ம்
வர கஸ்டமர் அவங்க என்ன அவங்க கேட்குற பட்ஜெட்ல இருந்து ஒரு அஞ்சு பத்து முன்ன பின்ன நம்ம மார்க்கெட் நிலவரம் பொறுத்து நம்ம எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்
அண்ணா ஒரு எழுபது ரூபா எழுபத்தஞ்சு ரூபா பட்ஜெட்ல வந்தாரு.
சரிங்க சரிங்க.
ஒரு எண்பது ரூபா எண்பத்தஞ்சு ரூபா பட்ஜெட்ல ஆவரேஜா நடந்திருக்கு.
ஓகேங்க.
ரெண்டு மாடு பார்த்தீங்கன்னா ஒரு கொம்பு டைப்ல ஒரு ஹெச்எஃப் ஒன்று எடுத்திருக்காரு, ஒரு மொட்டை டைப்ல ஒரு செவலையில் ஒன்று எடுத்திருக்காரு.
ம் ஓகேங்க.
ஆவரேஜா ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேலே கேட்டிருந்தாரு. பதினஞ்சு லிட்டருக்கு மேலே கம்பல்சரி வரும் வரும்.
கம்பல்சரி வந்துடும். ஓகேங்க. அடுத்து பார்க்கலாமாண்ணே?
அடுத்து பார்க்கலாம்.
ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ஆனால் அடுத்த கோயம்புத்தூர் அங்கே ஒரு மாடு பார்த்துருந்தோம்.
ஆமாண்ணே.
இது பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு ரெண்டா நீத்துனா ஹெவி சைஸ்.
ம்
கண்ணு கெடேரி கண் போட்டுருக்குன்னா என்ன செத்த கூட போடல, காலையில தான் கண்ணு போட்டுருக்கு. சீம்பால் மாடுங்க.
ஓகேண்ணே.
ஒரு முப்பது லிட்டர் பக்காவாக கறக்கணும், கண்டிப்பாக கறக்கும் கறக்கும்.
ஓ பக்கவா முப்பது லிட்ரு. சரிங்கண்ணே. அண்ணா அடுத்துங்க.
ஆனால் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாடு ஆசன் போதுங்கன்னா, ஒரு மூணு மாடு பெங்களூர் போதுங்கண்ணா.
ஓகேங்க ஓகேங்க.
இது ரெண்டு மாடு கர்நாடகா கஸ்டமர் எடுத்திருக்காங்க பெங்களூருங்க.
ம் ம் ஓகேங்கண்ணே.
உங்க தலைச்சங்கடாரி தான் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு மாடு குவாலிட்டி எடுத்திருக்கு.
ஓகே
ரெண்டுமே நாலு நாலு பல்லுங்க. கறவை பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு பதினெட்டு கறக்குங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. ஆ
ஆ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு மாடு வந்து ஆசன் போதுங்கண்ணா. ஆமாண்ணா, கஸ்டமர் கிளம்பிட்டாங்கண்ணா, கர்நாடகா கஸ்டமர் கிளம்பிட்டாங்க.
கஸ்டமர் இருக்காங்களாண்ணே? ஓகேண்ணே.
ஒன்று ரெண்டு மூணு மாடு வந்து இதுக்கு போகுதுங்கண்ணா, ஆசன் போகுது.
ஓகேண்ணே.
ஆஹ் அது கர்நாடகா கஸ்டமர் தான் கிளம்பிட்டாங்க.
இதெல்லாம் எப்படி என்ன கறவைங்க?
ஒரு ஆவரேஜ் ஒரு பதினஞ்சு லிட்டர்லேருந்து இருபது லிட்டருக்குள்ள கறக்குங்க.
ஓகேங்க. ஆ.
ஆனால்.